தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பினான்சியல் அனலிஸ்ட் டாக்டர் Chandrasekaran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் மேம்.
சார், தற்போது தமிழ்நாட்டுல குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட் வந்து நடந்துட்டு இருக்குது.
ம்
தமிழ்நாட்டுல இது முதல் தடவை தானா சார் இந்த குளோபல் இன்வெஸ்டர்ஸ் நடக்கிறது? பிளஸ் வந்து எதுக்காக இது நடத்தப்படுது அண்ட் இப்போ வந்து இது எதுக்காக நடத்தப்படுது சார்?
மேம், ஆக்சுவலாக இந்த குளோபல் இன்வெஸ்டர் மீட் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இது ஒரு மூன்றாவது முறையாக வந்து நம்ம வந்து பண்ணுறோம் தமிழ்நாடு சார்பாக. ஸோ ஒவ்வொரு மாநிலங்களும் ஆக்சுவலாக இதுக்கு முதல்ல பிள்ளையார் சுழி போட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து குஜராத் தான். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ராஜஸ்தான், மகாராஷ்டிரா, இப்படி ஒவ்வொரு மாநிலங்களும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த வேலையை வந்து பண்ணுறாங்க. ஸோ இந்த குளோபல் இன்வெஸ்டர் மீட் அப்படிங்கிறது உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பிஸ்னஸ் மேனும் ஒரு இடத்துல வந்துருவாங்க. ஸோ அங்கே வந்து அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த எம்ஓயு எல்லாமே சைன் பண்ணி அவங்க வந்து பிஸ்னஸ்க்கு இன்வெஸ்ட் பண்றதுக்கு ஒரே இடத்துல எல்லா விதமான ப்ராசஸும் வந்து பண்றதுக்காக பண்ணக்கூடியது தான் இந்த குளோபல் இன்வெஸ்டர் மீட் அப்படின்னு சொல்லி சொல்றோம். நீங்க கேட்ட மாதிரி இந்த குளோபல் இன்வெஸ்டர் மீட்டுங்கிறது இது ஃபர்ஸ்ட் டைம் கிடையாது. நம்ம தமிழ்நாட்டிலேயே வந்து இது மூணாவது டைம். ஆக்சுவலா பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஜெயலலிதா மேம் இருந்தப்ப பார்த்தீங்கன்னா வந்து ஒருக்கா பண்ணுனாங்க. அதுக்கு அடுத்தது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாத்தீங்க அப்படின்னா வந்து இபிஎஸ் பார்த்தீங்கன்னா சீஃப் மினிஸ்டர் இருக்கிறப்ப ஒருக்கா பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒருக்கா பார்த்தீங்கன்னா வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாத்தீங்க அப்படின்னா வந்து நம்ம வந்து குளோபல் இன்வெஸ்டர் மீட் அப்படின்னு சொல்லி பண்ணியிருக்கிறோம்.
சார், அந்த மாதிரி இப்போ அதானி அவர்கள், அம்பானி அவர்கள் இரண்டு பேருமே வந்து இங்க இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. சோ இதற்கு முன்னாடி நம்முடைய தமிழக ஆளும் கட்சியான திமுக வந்து மோடி அவர்களுடன் இந்த அம்பானி மற்றும் அதானி வந்து ஒப்பந்தத்துல இருந்தப்போ தப்பா ரொம்ப தப்பா அதை ஃப்ரேம் பண்ணி தப்பா பேசியிருந்தாங்க. அதாவது அம்பானி அதானிக்கு வந்து மோடி அவர்கள் அடைக்கலம் கொடுக்குறாங்க அப்படின்னு, அவங்களுக்கு அது கொடுக்க வேண்டிய தேவை இல்லை அப்படின்னு பேசியிருந்தாங்க. ஆனா இப்போ அப்படியே ஒரு ரெசிப்ரோக்கல், ஒரு ஆப்போசிட்டா இப்போ வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து நம்ம தமிழ்நாடுடைய இன்வெஸ்டர்ஸ் இந்த மீட்ல வந்து குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட்ல அம்பானி மற்றும் அதானி இரண்டு பேரும் கோடிக்கணக்கான காசை வந்து இன்வெஸ்ட் பண்றாங்களே இதுல.
ம்
சோ எதனால அந்த சேஞ்ச் சார்?
ம் ம்
அது அங்க அது தவறா இருந்தது, இங்க அது எப்படி சார் சரியாச்சு?
மேம், ஆக்சுவலாக அதுதான் அரசியலுங்க. ஆக்சுவலாக வந்து அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து சென்ட்ரல்ல சப்போர்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வந்து அது பார்த்தீங்கன்னா அதானி வளர்ந்ததே பார்த்தீங்கன்னா வந்து மோடி அரசாங்கத்தினால தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அங்க வந்து சென்ட்ரல்ல மோடி கவர்மெண்ட் மட்டும் கிடையாது, எந்த கவர்மெண்ட் இருந்தது அப்படின்னாலும் டெஃபினட்டா அவங்க வந்து பிசினஸ் மேனுக்கு வந்தீங்கன்னா சில சாதகமாகவும் பிசினஸ் மேனை பார்த்தீங்கன்னா வந்து அட்ஜஸ்ட் பண்ணி தான் நீங்க பண்ண பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ அதானி பார்த்தீங்கன்னா இருந்த மோடினால தான் பார்த்தீங்கன்னா வந்து அதானி வந்து வளர்ந்தாங்க அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா, அப்போ பார்த்தீங்கன்னா வந்து இங்கே வந்து ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்ல பாத்தீங்க அப்படின்னா ஆறு புள்ளி ஆறு நாலு லட்சம் கோடி ரூபாய் இன்வெஸ்ட் ஆயிருக்குதுங்க. இப்ப இந்த ரெண்டு நாளா பாத்தீங்கன்னா வந்து நேற்றும் முந்தா நாளும் நடந்த இந்த இன்வெஸ்ட்மெண்ட் மீட்ல ஆறு புள்ளி ஆறு நாலு லட்சம் கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணிக்கிறாங்க. அதுல பாத்தீங்கன்னா அதிகபட்சமாக இந்த டாடா கம்பெனி பாத்தீங்க அப்படின்னா வந்து அவங்க ஒரு எழுபதாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல இன்வெஸ்ட் பண்ணிக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது ரெண்டாவது இடம் வர்றது இந்த அதானி தான்.
கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சாயிரம் கோடி ரூபா பாத்தீங்க அப்படின்னா வந்து அதானி வந்து இன்வெஸ்ட் பண்ணிக்கிறாங்க நேற்று முந்தா நாள் அந்த பவர்ல எல்லாத்தையுமே. ஸோ அப்போ இப்போ பாத்தீங்கன்னா வந்து அதானி பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வேண்டிய ஆளா போயிட்டாங்க, சாதகமான ஆளா போயிட்டாங்க. ஸோ என்னுடைய கருத்து என்ன அப்படின்னு கேட்டா, நீங்க அது மோடி சர்க்காரா இருந்தாலும் சரி, இல்ல ஸ்டாலின் சர்க்காரா இருந்தாலும் சரி, எந்த ஒரு அரசாங்கம் வந்தாலும் டெஃபினட்டா பிசினஸ் மேனுக்கு பாத்தீங்கன்னா வந்து அவங்க எகென்ஸ்டா எதுவுமே பண்ண மாட்டாங்க. ஏன்னா அதானி அம்பானி இந்த குரூப் எல்லாமே பாத்தீங்கன்னா இந்தியாவுடைய எக்கனாமியினுடைய பாத்தீங்கன்னா வந்து தவிர்க்க முடியாத சக்திகளா இருக்கிறாங்க. ஸோ வளர்ந்த ஒரு பிசினஸ் மேன், ஸோ அவங்கள தவிர்த்துட்டு உங்களால பார்த்தீங்கன்னா வந்து பொருளாதார வளர்ச்சிங்கிறது வந்து பண்ணவே முடியாது. ஸோ அதனால அவங்க பேசும்போது ஒரு மாதிரி பேசிக்குவாங்க, பட் தனக்குன்னு வரும்போது பார்த்தீங்கன்னா வந்து அது வேற மாதிரியான ஒரு நிலைப்பாடு எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. ஸோ ஈவன் இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட் மட்டும் கிடையாது, எந்தெந்த கவர்மெண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து அதானி அம்பானி பத்தி பேசுறாங்களோ அந்த ஸ்டேட்டுக்கு போனா அவங்களும் பார்த்தீங்கன்னா வந்து ரெட் கார்பெட் போட்டு வரவேற்பு தான் கொடுப்பாங்க. அதுல மாற்று கருத்து கிடையாது.
அதே மாதிரி இப்போ அதான் அம்பானி அவர்கள் சைட்ல வந்து முப்பத்தி ஐந்தா ஐந்தாயிரம் கோடி வந்து ஜியோ மூலமா இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. பிளஸ் ரிலையன்ஸ் மூலமாவும் நாங்க இன்வெஸ்ட் பண்ண இன்ட்ரெஸ்டடா இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம்
ஸோ இந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து அவங்களுடைய கம்பெனியை தமிழ்நாட்டுல கொண்டு வந்து அதன் மூலமா வேலை வாய்ப்பா இருக்கட்டும், இல்ல அவங்களுக்கு வந்து அவங்களுடைய பினான்சியல் இதை வந்து பில்ட் பண்றதுக்கு அவங்க பண்ணலாம். ஸோ அந்த மூலமா வந்து இங்க வந்து இந்த ரிலையன்ஸ் மூலமா இப்போ மும்பைல வந்து அவங்க ரிலையன்ஸ் மால் வந்து ஓபன் பண்ணியிருக்காங்க.
ம்
ஸோ இங்கேயே ஆல்ரெடி சில இடங்கள்ல ரிலையன்ஸ் மால்ஸ் இருக்கு. ஸோ அந்த மாதிரி மால்ஸ் ஓபன் பண்ணுவாங்களா, எந்த மாதிரியான முன்னெடுப்புகள் எடுக்கிறதுக்கான இது இருக்கும்?
ம் ஆக்சுவலா நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்கறது பார்த்தீங்க அப்படின்னா வந்து வேலை வாய்ப்புகளை பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படிங்கறதுக்கான வேலைகள் தான் வந்து பண்றாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்து அதானி அம்பானி எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஈவன் மகிந்திரா, ஆனந்த் மகிந்திரா அவர் உள்பட எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்து சொல்லிக்கிறாங்க, தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா வந்து வளர்ச்சி வந்து நல்லா இருக்குது, ஒரு முதலீட்டுக்கு சாதகமான இடம் வந்து தமிழ்நாட்டுக்கு இருக்குது. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்றதுக்கு ரெடியா இருக்கிறோம், ஃபியூச்சர்லேயும் வந்து நாங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் வந்து எல்லாருமே பாராட்டி சொல்லிக்கிறாங்க. ஏன்னா நமக்கு தெரியும், நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா வந்து கிட்டத்தட்ட பதினாலு பர்சன்டேஜ் ஜிடிபியோட செகண்ட் க்ரோயஸ்ட் கண்ட்ரிங்க, அதாவது ஸ்டேட் நம்ம தமிழ்நாடு ஸ்டேட்டு தான் பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டாவது வளரக்கூடிய ஒரு ஸ்டேட்டா இருக்குது. எதுலைன்னா ஜிடிபி வளர்ச்சி வச்சு பார்த்தோம் அப்படின்னா. ஸோ அப்போ அதனால எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்து இங்க இன்வெஸ்ட் பண்றதுக்கு ரெடியா இருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. ஸோ இப்போ இவங்க எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா வந்து தன்னுடைய பிசினஸை பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஏதாவது ஒரு வழியில இந்த பிசினஸ் இங்க பண்ணிட்டு இருக்கிறவங்க தான். இப்போ இதுல பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு அறுநூத்தி தொச்சம் கம்பெனிகள் வந்து எம்ஓஇ சைன் பண்ணியிருக்குதுங்க. நேற்று முந்தா நாள் பார்த்தீங்க அப்படின்னா அறுநூத்தி தொச்சம் கம்பெனிகள் சைன் பண்ணியிருக்கிறாங்க. அதுல சில கம்பெனிகள் ஏற்கனவே இருக்கக்கூடிய கம்பெனி தான், அவங்க வந்து தன்னுடைய பிசினஸை கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ண போறாங்க. ஸோ இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா புதுசா பார்த்தீங்கன்னா உள்ள வந்து வர போறாங்க. ஸோ நம்ம அது பொறுத்திருந்தான் பார்க்கணும். வேலை வாய்ப்புகள் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம கவர்மெண்ட் சொல்லிக்கிறது பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு லட்சம் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. நேற்று நடந்த இந்த ரெண்டு நாள் நடந்த இதன் மூலியமா இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு லட்சம் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு எப்படி கிடைக்குமா, எந்த அளவுக்கு பண்ண போறாங்க, அவங்க என்ன பண்ண போறாங்கிறத வச்சுதான் அதனுடைய விளைவுகள் எல்லாமே பின்னாடி தான் நமக்கு தெரிய வரும்.
ஏன்னா இப்போ அதானி அவர்கள் வந்து நாற்பத்தி இரண்டுக்கும் மேல கோடி வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு அவரு. அதுல அவரோட கணக்குப்படி அவர் நாலு விதமான இதை வந்து பிரிச்சிருக்காரு.
ம்
நாலு விதமான அவருடைய இதுகள், அதாவது செக்டர்ஸ்.
ம் ம் ம்
அந்த செக்டர்ஸ்ல அவர் என்ன சொல்றாருன்னா ஒரு ten thousand and three hundred peoples வந்து அவர் இது மூலமா வேலை வாய்ப்பு கொடுக்க முடியும் அப்படின்னு அதானி மட்டுமே வந்து அவருடைய சைட்ல சொல்லியிருக்காங்க சார். அண்ட் இன்னொரு டவுட் என்னன்னா, இப்போ இந்த இந்த குளோபல் இன்வெஸ்டிங் வந்து எவ்வளவு வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கும் சார் இது?
ம் ம் மேம் யூஸ்ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வந்து முதல்ல பார்த்தீங்கன்னா வந்து ஜெயலலிதா மேம் இருந்தப்போ பார்த்தீங்கன்னா வந்து எவ்ரி டூ இயர்ஸ் ஒன்ஸ் வந்து நடக்கணும் அப்படி மாதிரி பிளான் பண்ணாங்க. சரிங்களா? ரெண்டாயிரத்தி அவங்க பதினஞ்சுல நினைக்கிறேன் ஃபர்ஸ்ட் நடந்தது. அதுல கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு புள்ளி நாலு லட்சம் கோடி ரூபா பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் வந்ததுங்க. அப்புறம் அதுக்கு அடுத்தது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது சில காரணங்களால பார்த்தீங்கன்னா வந்து நடத்த முடியல, நமக்கு தெரியும் என்ன காரணம்னு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பார்த்தீங்கன்னா வந்து இபிஎஸ் இருந்தப்ப நடத்தினாங்க. அப்போ கிட்டத்தட்ட மூணு லட்சம் கோடி ரூபா அப்படிங்கிற அமௌண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்தது. ஸோ அவங்களோட பிளான் பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா பண்ணணும் அப்படிங்கிறது. பட் சில இந்த கொரோனா மாதிரியான காரணங்களால இந்த கடைசி ஒரு நாலு வருஷமா நடத்த முடியல, இப்பதான் இருபத்தி நாலு தான் நடத்தியிருக்கிறோம். இல்லை வேற ஏதாவது அரசியல் காரணங்கள். ஸோ இப்படி பார்த்தீங்கன்னா வந்து ஏதாவது ஒரு காரணத்தினால வந்து நின்று போயிருது. பட் யூஸ்ஃபுல்லாக ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா நடத்துறதா தான் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணியிருந்தாங்க.
அப்போ வந்து இன்னி ஸ்டாலின் அவர்களுடைய இந்த கவர்மெண்ட் நடந்துட்டு இருக்கும்போது இன்னி வந்து அவருடைய, அதாவது அடுத்த ஒரு எலெக்ஷன் வர்றதுக்கு முன்னாடி ஒரு தடவை நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குமா இருக்காது சார்?
கண்டிப்பா கண்டிப்பா வாய்ப்பு இருக்குதுங்க. அது இதுல இருந்து வரக்கூடிய ரெஸ்பான்ஸை பொறுத்து தான். ஆக்சுவலா பாத்தீங்க அப்படின்னா நமக்கு ஃபர்ஸ்ட் வந்த சம்மிட்டும் சரி, செகண்ட் சம்மிட்டும் சரி, கணக்கு சொல்றாங்க. இப்போ இதுலயே பாத்தீங்க அப்படின்னா வந்து ஆறு புள்ளி ஆறு நாலு லட்சம் கோடி ரூபா வந்திருக்குது, இத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்குறோம், கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்குறோம் அப்படின்னா சொல்றாங்க. பட் ஆனா நம்ம கிட்ட ஒரு பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா, இது சம்பந்தமாக எந்த ஒரு அரசாங்கமும் இது வரைக்கும் வெள்ளை அறிக்கை வந்து கொடுக்க கிடையாது. அதாவது எவ்வளவு உண்மையா நாங்க வந்து எம்ஓஇ சைன் பண்ணணும், அதுல எத்தனை உண்மையா பாத்தீங்கன்னா வேலை வாய்ப்பு ஆச்சு, அந்த அதுக்கு பின்னாடி அந்த எம்ஓஇ சைன் பண்ணதுக்கு அப்புறம் வருங்காலங்கள்ல எத்தனை வேலை வாய்ப்பு அது மாறுச்சு அப்படின்னு எந்த அரசாங்கமுமே இது வரைக்கும் பாத்தீங்கன்னா வந்து அவங்க கொடுக்கல. ஸோ இதனுடைய சக்சஸை வச்சுதான் அடுத்த டைம் பண்ண முடியும். இப்ப வந்து அவங்க எதிர்பார்த்தது அஞ்சு லட்சம் கோடி. ஓப்பனா சொல்லணும்னா இப்ப எதிர்பார்த்தது இந்த ரெண்டு நாள்ல ஆஹ் அந்த இண்டஸ்ட்ரியல் மினிஸ்டர் அவர் ராஜா அவர் எதிர்பார்த்தது அவங்க சொன்னது பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சம் கோடி வரும் எதிர்பார்க்கிறோம் அப்படின்னு. பட் அதை தாண்டியே போயிருச்சு. ஆறு புள்ளி ஆறு நாலு லட்சம் கோடிங்கிறது ஒரு மிகப்பெரிய வெற்றியா தான் அவங்க வந்து பாக்குறாங்க. அப்கோர்ஸ் அது வெற்றியும் கூட தான். ஏன்னா சில வருஷங்கள் ஆயிருச்சு, நம்ம இந்த மீட்டிங் நடந்து சில வருஷங்கள் ஆயிருச்சு ஒண்ணு. இன்னொன்னு நமக்கு பார்த்தீங்கன்னா பொருளாதார நிலை பார்த்தீங்கன்னா சாதகமா இருக்குது. இப்ப பார்த்தீங்கன்னா இந்தியா பாத்தீங்க அப்படின்னா வந்து நல்ல ஒரு க்ரோயிங் எக்கனாமியா இருக்கும்போது ஸோ எல்லா விதமான பொருட்களுடைய தேவை அதிகமாகுது. ஸோ மார்க்கெட் நமக்கு சாதகமா இருக்கும்போது நிறைய ஃபாரின் கம்பெனிஸுமே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வந்து டைஅப் பண்ணி பார்த்தீங்கன்னா நேற்று முந்தா நாள் வந்து இன்வெஸ்ட் பண்ணிக்கிறாங்க. யூஎஸோட கம்பெனி எல்லாமே டாடா கூட சேர்ந்து அந்த பவருக்காக இன்வெஸ்ட் பண்ணிக்கிறாங்க. ஸோ அது மாதிரி நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்ணிக்கிறாங்க. ஸோ இதனுடைய ரெஸ்பான்ஸை வச்சு இன்னொரு முறை பார்த்தீங்கன்னா அவங்க நடத்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு நாள் தான் வந்து அவங்க பண்ணுவாங்க. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா நேத்தோட முடிஞ்சது. நேத்தோட பார்த்தீங்கன்னா அந்த எம்எஸ்எம்இ அங்க இருக்கிறவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா பையர்ஸ் எல்லாமே மீட் பண்ணிட்டாங்க, பையர்ஸ் செல்லர்ஸ் எல்லாருமே மீட் பண்ணிட்டாங்க. ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா வந்து அவங்க கன்சாலிடேட் பண்ணி தான் நம்ம இந்த ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க, இத்தனை முடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி.
சோ இதுக்கு மேல இனி ஒரு ரெண்டு வருஷம் கழிஞ்சாதான் அது வந்து நடக்கும் இந்த குளோபல் இன்வெஸ்டர்.
ம் ஆமாங்க, குறைந்தபட்சம் ரெண்டு வருஷம் ஆகுது. ஏன்னா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து இப்போ இந்த எம்ஓயு எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு எக்ஸிகியூஷன்ல வரணும். இப்போ வெறும் பேப்பர்ல எம்ஓயு சைன் பண்ணிக்கிறோம், பட் இத்தனை பேரும் வந்து இன்வெஸ்ட் பண்ண போறாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. எப்போ கொஞ்சம் கொஞ்சமா தானே பண்ண முடியும். ஸோ இதுக்கே அவங்களுக்கு ரெண்டு மூணு வருஷம் தேவைப்படும். எல்லாருமே நினைச்சோன்னே வந்து பண்ணிட முடியாது. ஸோ ரெண்டு மூணு வருஷம் அதுக்கே தேவைப்படும். ஸோ அதனுடைய ரெஸ்பான்ஸை வச்சுட்டு அவங்க மேபி அடுத்த டைம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் புதுசாக பார்த்தீங்கன்னா வந்து ஒன்று இப்போ பண்ணின பிஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணலாம், இல்லை புதுசாக வேணாலும் அவங்க வந்து எம்ஓயு சைன் பண்ணலாம்.
அதே மாதிரி இப்போ கடன் அளிக்கும் அந்த ஒரு ஸ்டேட்டஸ்ல தமிழ்நாடு வந்து முதல் இடத்துல இருக்கு. அதிக கடன் வாங்கின இதுல வந்து தமிழ்நாடு வந்து முதல் இடத்துல இருக்கு. சோ அதையும் இதையும் நீங்க எப்படி பாக்குறீங்க சார்? இந்த ஒரு குரோத்தை, இந்த ஜிடிபி குரோத்தையும் இந்த அதிகமா கடன் வாங்கியிருக்க ஒரு ஸ்டேட்டா தமிழ்நாடு இருக்கிற அந்த ஒரு ரெண்டு விஷயத்தையும் நீங்க எப்படி பாக்குறீங்க?
ம் ஆமாங்க, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு புள்ளி அஞ்சு லட்சம் கோடி ரூபா பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுடைய இன்கம் ஆகும். மூணு லட்சம் கோடி ரூபா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுடைய எக்ஸ்பென்சஸ் ஆகும் பார்த்தீங்கன்னா வந்து கடந்த நிதிநிலை அறிக்கையில சொல்லியிருக்கிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி மூணாயிரம் முப்பத்தி நாலாயிரம் கோடி ரூபா பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டெபிசிட் ஆகுதுங்க, பற்றாக்குறையா இருக்குது ஒரு விஷயம். இன்னொன்னு லாஸ்ட் டேட்டாவில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்மளுடைய கடன் வாங்கக்கூடியது பர்சன்டேஜ் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்ம தான் ஹையஸ்டா இருக்கிறோம். கடன் வந்து போன வருஷம் நம்ம கடன் வாங்கினதுக்கும் இந்த வருஷம் கடன் வாங்கினதுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்மளுதான் வந்து ஹையஸ்டா டாப்பா நம்ம தான் இருக்கிறோம். ஸோ அப்படிங்கும் போது கடன் வந்து நம்ம வந்து அதிகமா வாங்குறோம் அப்படின்னு அர்த்தம். கடன் வாங்குறதால மட்டும் வச்சு நீங்க வந்து ஒரு ஸ்டேட் பத்தினா வந்து மோசமா ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட முடியாது. பட் கடன் வாங்குறது நல்ல சிம்டமும் கிடையாது. கடன் வாங்குறது வந்து நல்ல சிம்டம் கிடையாது. பட் எப்போ வந்து அது நல்லா நல்ல ஒரு சிம்டமா பார்க்கப்படும் அப்படின்னா பரவாயில்ல, கடன் வாங்கியிருந்தாலும் ப்ரொடக்டிவா ஏதாவது பண்ணணும். இந்த சலுகைகள் கொடுக்கறதுக்காக இந்த கடன்களில பயன்படுத்தக்கூடாது. ஸோ நான் ஆயிரம் ரூபாய் பொங்கல் பரிசா கொடுக்குறேன், இல்லைன்னா பார்த்தீங்கன்னா வந்து பேருந்து பயணத்துக்காக பார்த்தீங்கன்னா வந்து டிஎன்எஸ்டிசிக்காக பார்த்தீங்கன்னா லாஸ் நிறைய இருக்குது, அதை பேர் பண்றதுக்காக நாங்கள் பண்றோம், இப்படி வாங்குனீங்க அப்படின்னா வந்து அது பிரச்சனையில கொண்டு போய் முடிஞ்சிடும். அதுக்கு பதிலாக அந்த வாங்கக்கூடிய கடன்களை பார்த்தீங்கன்னா வந்து நீங்க உற்பத்தி சார்ந்த விஷயங்களுக்கு பயன்படுத்தி அதன் மூலியமா வந்து நீங்க வந்து வேலை வாய்ப்புகள் உருவாக்குனீங்க அப்படின்னா அந்த கடன் வாங்கினதுல ஒரு அர்த்தம் இருக்கும்.
ஓகே சார். சார் இந்த குளோபல் இன்வெஸ்டர்ஸ்ல நிறைய கம்பெனிஸ் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கு. ஸோ அதுல எந்த கம்பெனியோட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து அதிக அளவுல தமிழ்நாடுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்க? தமிழ்நாடுடைய குரோத்துக்கு பர்டிகுலரா இந்த கம்பெனியோடைய ஷேர்ஸ், இவங்களோட இன்வெஸ்டிங் இன்வெஸ்டர்ஸ் வந்து நமக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு எதை சொல்வீங்க?
ஆஹ் கண்டிப்பா நிறைய கம்பெனி இன்வெஸ்ட் பண்ணிக்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா டாடா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி டாடா கம்பெனி பார்த்தீங்கன்னா வந்து அதுதான் ஹையஸ்ட்டுங்க. நிறைய அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணல டாடா தான் எழுபதாயிரம் கோடி ரூபாய்க்கு இன்வெஸ்ட் பண்ணிக்கிறாங்க. ஸோ அடுத்தது அதானி ஒரு நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு இன்வெஸ்ட் பண்ணிக்கிறாங்க. ஈவன் ஏற்கனவே இருந்த கம்பெனின்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த செயின் கோபைன் கிளாஸ் தயாரிக்கக்கூடிய கம்பெனி சென்னையில வந்து பல வருஷமா இருக்கிறாங்க. அப்புறம் ஹூண்டாய் கம்பெனி கிட்டத்தட்ட ஹூண்டாயில எனக்கு தெரிஞ்சு இருபத்தி ஒரு வருஷமா இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த கம்பெனிஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய கம்பெனிகள் தான். அவங்களும் சில ஒரு ஐநூறு கோடிகள் எழுநூறு கோடி அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து இன்வெஸ்ட் பண்ணிக்கிறாங்க. ஏன்னா அவங்களே எக்ஸ்பேண்ட் பண்றாங்க, தன்னுடைய பிளான்ட்டை வந்து எக்ஸ்பேண்ட் பண்றாங்க. ஸோ பெரிய பங்களிப்பு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா டாட்டாவோட பங்களிப்பும் அதானியோட பங்களிப்பும் பார்த்தீங்கன்னா பெரிய பங்களிப்பா இருக்கும். இன்னொரு விஷயம், இந்த தடவை கொஞ்சம் பார்த்தீங்கன்னா அந்த பரவலாக பார்க்கப்படுது. இல்லைன்னா எப்பவுமே பாத்தீங்க அப்படின்னா வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்துன்னா அது சென்னை, சென்னையை சுத்தி இருக்கக்கூடிய ஸ்ரீபெரும்புதூர், ஒரக்கடம், ஸோ இப்படி அந்த பெல்ட்லயே தான் வந்துட்டு இருக்கும். பட் இந்த தடவை கொஞ்சம் டைவர்சிஃபை ஆகி தூத்துக்குடிக்கு கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் போயிருக்குது, திருநெல்வேலிக்கு கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் போயிருக்குது. ஸோ இது மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து பரவலாக்கப்பட்டிருக்குது. ஸோ அதனால அது ஒரு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான விஷயமா நம்ம பார்க்கலாம். ஏன்னா ஒரே இடம் பார்த்தீங்கன்னா வந்து வளர வளராம பரவலாக தமிழ்நாடு முழுவதும் வளர்ந்ததுனா தான் தமிழ்நாட்டுடைய வளர்ச்சின்னு சொல்ல முடியும். ஸோ அதனால கொஞ்சம் அது டைவர்சிஃபை ஆகிருக்குது அப்படிங்கும்போது அது ஒரு பெரிய விஷயமா பார்க்கலாம். அப்கோர்ஸ் பெரிய கம்பெனின்னு பார்த்தீங்கன்னா டாடா, அதானி இவங்க எல்லாருமே நிறைய இன்வெஸ்ட் பண்ணிக்கிறாங்க.
சார், என்னுடைய இறுதி கேள்வி என்னன்னா, என்னுடைய ஒரு சந்தேகம், ஏதாவது புரிந்துணர்வு ஒப்பந்தம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை வந்து கலைஞர் அவர்கள் இருக்கும்போது அவர் பெருசா அந்த வந்து சப்போர்ட் பண்ணல அப்படின்னு நமக்கு தெரியும். சோ அப்படி இருக்கும்போது இப்போ நாங்க புரிந்துணர்வு ஒப்பந்தம் படிதான் இதை பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்கல்ல. சோ இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம்னா என்ன சார்?
மேம், ஆக்சுவலா இது என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு பாத்தீங்கன்னா அதாவது நாங்க இந்த வருஷம் வந்து உங்களுக்கு வந்து இந்த பிசினஸ் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு ஸ்டேஜில் வந்து அவங்க வந்து ஒரு ஒரு மெமோரண்டம் சைன் பண்ணிக்கிறாங்க. இவ்வளவு அமௌண்ட்டுக்கு வந்து நாங்க வந்து இந்த இடத்துல வந்து பிளான்ட் வந்து நாங்க வந்து பண்றோம் அப்படிங்கிற மாதிரி. அது வந்து ஒரு ஒரு பிள்ளையார் சுழி தான். நேற்று பண்ணுனது பாத்தீங்க அப்படின்னா வந்து ஒரு பிள்ளையார் சுழி போட்டுக்கிறாங்க. ஆனா இதுல சேலஞ்ச் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா இதுக்கு மேலதான் இனி நீங்க பாத்தீங்கன்னா நமக்கு லேண்ட் அலோகேஷன் ஒரு மிகப்பெரிய சேலஞ்சுன்னு பாத்தீங்கன்னா வந்து இடம் பாத்தீங்கன்னா அலோகேட் பண்ணணும். உங்களுக்கு எத்தனை ஏக்கர் வேணுமோ அவ்வளவு ஏக்கர் எங்கேயும் கண்டுபிடிச்சு லேண்ட் அலோகேட் பண்ணணும். அடுத்தது அப்ரூவல் ப்ராசஸ் இருக்குது. அப்புறம் நோ என்ஓசி இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து பண்ணணும். ஸோ இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமாக இருக்கும். ஸோ அதனால இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் இருந்ததுன்னா இது மாதிரியான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி போகிறதுக்கு கொஞ்சம் சுலபமா இருக்கும். அவங்க பார்த்தீங்கன்னா வந்து இதன் மூலியமா பார்த்தீங்கன்னா வந்து நீங்க தனியா போய் பர்மிஷன் வாங்கி பண்றதை விட இதன் மாதிரி புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடும்போது இந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் எளிமைப்படுத்தி கொடுப்பாங்க கவர்மெண்ட் சார்பாக. ஸோ அதனால கொஞ்சம் ஈஸியா இருக்கும். பட் அப்படியே எளிமைப்படுத்தி ஈஸியா கொடுத்தாலுமே இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடுற எல்லாமே இன்வெஸ்ட்மெண்ட்டா மாறிடாது. அதுதான் நான் ஏற்கனவே சொன்னேன். இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா போனதுல வந்து ஒரு அறுபது பர்சன்டேஜ் வந்திருந்ததுனாலே பெரிய விஷயம். அவங்க இப்போ எம்ஓஇ போட்ட அமௌண்ட் ஃபார் எக்ஸாம்பிள் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ரெண்டரை லட்சம் கோடி ரூபா, ரெண்டு புள்ளி அஞ்சு லட்சம் கோடி ரூபாய் போட்டிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாத்தீங்க அப்படின்னா வந்து மூணு லட்சம் மூணு லட்சம் கோடி ரூபாய்க்கு போட்டிருந்தாங்க. இதுல ஒரு அறுபது பர்சன்டேஜுக்கு பாத்தீங்கன்னா வந்து அந்த போட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தம் வந்து ரியாலிட்டியில மார்க்கெட்ல கம்பெனியாகவும் வேலை வாய்ப்பாகவும் வந்திருந்தது அப்படின்னாலே பெரிய விஷயம். பட் வந்திருந்து வந்துச்சா அப்படிங்கிறது ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின். ஓகேவா? எனக்கு தெரிஞ்சது வந்த மாதிரி இல்லை. ஸோ அது மாதிரி இப்போ எம்ஓயு கணக்கு காமிக்கிறதுக்கு நம்ம போட்டுக்கிறோம். பட் இதை வச்சு நம்ம எந்த அளவுக்கு எஃபெக்டிவா பயன்படுத்த போறோம், உண்மையாலுமே அத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்தோம் அப்படின்னா அது ஒரு நல்ல விஷயமா இருக்கும். இல்லை அப்படின்னா பேருக்காக எல்லாரும் பண்றாங்க அப்படிங்கிறதுக்காக நம்மளும் பண்ணி சக்சஸ் அப்படின்னு கணக்கு காமிச்சிட்டு போயிடுறோம், அவ்வளவுதான்.